எந்த ஒரு படத்தை டைரக்டரை பத்தி எல்லாரும் பேசுறாங்களோ அந்த படம் தான் வெற்றி படம். டைரக்டருடைய டேலண்டை பத்தி பேசினா மட்டும்தான் வெற்றி படம். அது நீங்க பார்த்திருப்பீங்க. பதினாறு வயது நிலை வரும்பொழுது பாரதிராஜா பத்தி தான் பேசினாங்க. ஒரு கமல் சாரை பத்தியோ ரஜினிகாந்த் பத்தியோ இல்ல ஒரு ஸ்ரீதேவி பத்தி யாரும் பேசல. பாரதி ராஜா ஒரு சுவரில்லா சித்திரங்கள் மௌன கையில வரும்போது பாக்யராஜ் பத்தி மட்டும் தான் பேசினாங்க. ஒரு புலன் விசாரணை கேப்டன் பிரபாகரன் வரும்போது செல்வமணி பத்தி தான் பேசினாங்க. சாட்சி சட்டமுறை வரும்போது சந்திரசேகர் சார் பத்தி தான் பேசினாங்க. ஜென்டில்மேன் வரும்போது சங்கர் பத்தி தான் பேசினாங்க. ஒரு அசுரன் விசாரணை வரும்போது வெற்றி வெற்றிமாறனை பத்தி தான் பேசினாங்க. இப்படி ஒரு ஒரு படம் நீங்க பாத்தீங்கன்னா மிகப்பெரிய வெற்றி படங்கள் அத்தனையுமே டைரக்டர் பேசப்படக்கூடிய ஆளா இருக்கணும். நடிகர்கள் டைரக்டர் சொன்னதை கேட்டு வேலை செஞ்சாங்கன்னா போதும், அது எல்லாமே வெற்றி படமா இருக்கும். ஏன்னா இன்னைக்கு வந்து வெற்றி படங்களுடைய வெற்றி குறைஞ்சதுக்கு மிகப்பெரிய காரணமே நடிகர்களுடைய தலையீடு தான். அவங்க மட்டும் தலையிடாம இருந்தா தமிழ் சினிமா இன்னும் ஏராளமான வெற்றி படங்களை கொடுத்திருக்கோம். ஏன்னா அவங்க என்ன நினைக்கிறாங்களோ அதை சொல்ல முடியறது இல்லை. இந்த வருஷம் மாதிரி ஒரு மோசமான ஒரு வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மாதிரி எந்த ஒரு வருஷமும் சினிமா வசூல்ல படத்தினுடைய இதில் கிடையாது. ஆனா இந்த வருஷம் ஜெயிச்ச எல்லா படமே டைரக்டர் படம் தான் ஜெயிச்சிருக்கு. இந்த வருஷம் ஜெயிச்ச ஒரு ஆர்டிஸ்ட் படம் எந்த படமே பெருசா ஜெயிக்கல, டைரக்டர் படம் தான் ஜெயிச்சிருக்கு. அதுல முத்தாய்ப்பா இந்த வருஷம் கடைசியில வரக்கூடிய கிறிஸ்துமஸுக்கு வரக்கூடிய இந்த படம் ஒரு மிகப்பெரிய வெற்றி படமா கண்டிப்பா அமையுங்கிறதா அத்தனை பேருடைய இதுவும். படம் பார்த்த அத்தனை பேரும் நாளைக்கு படம் ரிலீஸ் ஆனாலுமே கண்டிப்பா தமிழக மக்கள் இந்த படத்தை பத்தி பெருமையா பேசிக்குவாங்க.